புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
சென்னை அம்பத்தூரில் அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக தொழில் உற்பத்தி துறையில் செயல்பட்டு வரும் ராணா பிரேக் லைனிங் நிறுவனத்தில் பணியாற்றிய முன்னாள் ஊழியர்கள் குழு சார்பில் சென்னை வடபழனியில் உள்ள தனியார் விடுதியில் நண்பர்கள் ஒருங்கிணைப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிறுவனத்தில் பணியாற்றிய முன்னாள் ஊழியர்கள் அவர்கள் தம் திறனை வெளிப்படுத்தும் வகையில் பாடல் மற்றும் நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முதன்மை நிர்வாகிகளுக்கு முன்னாள் விமானப்படை வீரரும் நிறுவனத்தில் பணியாற்றிய முன்னாள் ஊழியருமான லயன் டேவிட் சந்திரமோகன் அவர்கள் நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து வரவேற்புரையாற்றினார். நிகழ்ச்சிக்கு பின் ஆர்பிஎல் நிறுவனத்தின் முன்னாள் ஊழியர்கள் நண்பர் குழு ஒருங்கிணைப்பாளர் நாகராஜன் மற்றும் சுதர்சன் அவர்கள் செய்தியாளர்களிடம் கூறுகையில், இரண்டாம் ஆண்டாக நடக்கும் இந்நிகழ்ச்சியில் சென்னை மற்றும் பல்வேறு பகுதியில் இருந்து வருகை புரிந்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி எனவும், குறிப்பாக இன்று உழைப்பாளர்கள் தினத்தில் நாம் எல்லோரும் ஒன்று கூடுவதில் அளவற்ற மகிழ்ச்சி அடைவதாகவும் கூறினார். மேலும் அவர் கூறுகையில், அறுபதுக்கும் மேற்பட்ட நண்பர்கள் வருகை புரிந்துள்ளனர். இதேபோல் அடுத்த ஆண்டு நடக்கும் நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்ள வேண்டும். அதற்கான தொடர்புகளை நாங்கள் செயல்படுத்துவோம் என கூறினார். நிகழ்ச்சியில் நாராயணமூர்த்தி, மயில் வாகனன் மற்றும் பல நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.